ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது, அங்கிருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்கள் இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதத்தையே நாடி தேடி ஓடுகிறவர்களாய் காணப்படுகிறார்கள். காலை எழுந்ததிலிருந்து இரவு நித்திரைக்கு செல்லும் வரை மனிதர்கள் ஓடிக்கொண்டேதான் காணப்படுகிறார்கள். பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்கிறதான எண்ணம் மனிதருடைய உள்ளத்திலே ஓடிக்கொண்டிருக்கிறது. அவர்களுடைய நினைவெல்லாம் இந்த பூமிதான் தன்னுடைய நிரந்தரமான ஒரு சொந்த இடம் என்று சொல்லி இந்த அநேகர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இது நமக்கு ஒரு தற்காலிகமான இடம். நம்முடைய சொந்த பூமி, வீடு எல்லாமே பரலோகம் மாத்திரம்தான். பாருங்கள், நம்முடைய முற்பிதாவாகிய ஆபிரகாம் இந்த பூமி தனக்கு சொந்தமானதல்ல என்று சொல்லி அவர் நினைத்தபடினாலே தன்னை ஒரு அந்நியனாகவும் பரதேசியாகவும் அவர் நினைத்தவராக தான் சுதந்திரிக்கப் போகிற பரம வாசஸ்தலத்தை அவர் வாஞ்சியோடு கூட அதை தூரத்தில் கண்டவராய் அணைத்துக் கொண்டார் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமத்தில் நாம் பார்க்கிறோம். காரணம், அங்கு பசி இல்லை, வியாதி இல்லை, கண்ணீர் இல்லை, கவலை இல்லை. அங்கு ஒன்றே ஒன்று காணப்படுகிறது, சந்தோஷமும் சமாதானமும் மகிழ்ச்சியும் துதியும் ஆரவாரத்தினுடைய சத்தம் மாத்திரம்தான் பரலோக ராஜ்யத்தில் காணப்படுகிறது. எனவே நம்முடைய ஒவ்வொருத்தருடைய வாஞ்சியும் விருப்பமும் பரலோகம் மாத்திரமாக காணப்படட்டும். அதை மாத்திரம் நாம் வாஞ்சிக்கிறவர்களாக, நேசிக்கிறவர்களாக, தேடுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். அது அங்கு கடந்து செல்வதற்கு ஒவ்வொரு நாளும் நம்மை தாமே தயார்படுத்திக் கொள்ள வேண்டும், நம்மை தாமே ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையில வாஞ்சிக்கிறார். இந்த பூமிக்குரிய வாழ்க்கை நமக்கு ஒரு நாள் நிரந்தரமானதல்ல. கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஆயுசு நாட்கள் எவ்வளவு அவ்வளவு நாட்கள் மாத்திரம் இந்த பூமியில நாம் இருந்துவிட்டு அந்த நம் இந்த பூமிக்குரிய வாழ்க்கையை விட்டு விட்டு பரலோக தேசத்திற்கு, அந்த பரம கானானுக்கு செல்லும்படியாக நாம் ஒவ்வொருவரும் அழைக்கப்பட்டிருக்கிறோம், தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். நமக்கு ஒரு புதிய வாழ்க்கையை உண்டு பண்ணும்படியாக பரம சியோனிலே கர்த்தர் நமக்காக வைத்திருக்கிறார். அதை மாத்திரம் நாம் வாஞ்சிக்கிறவர்களாக எண்ணி அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தோடு கூட இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில வாழ வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் நாட்களை விரும்புகிறார். நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. அங்கிருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எனும் இரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அவருடைய வருகையை எதிர்நோக்கி கொண்டிருக்கிற கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அவருடைய வருகை நாட்கள் அவரோடு கூட கடந்து செல்ல வேண்டுமா? அதற்கு பாத்திரவான்களாக காணப்பட வேண்டுமானால் ஒவ்வொரு நாட்களும் அவரை நேசிக்க வேண்டும். அவரை மாத்திரம் நம்முடைய உள்ளத்திலும் நம்முடைய வாழ்க்கையிலும் கொண்டு நாம் கடந்து செல்லுகிறதான பொழுது நிச்சயமாக அவரோடு கூட நாம் கடந்து செல்வோம். அவருடைய வருகையை எதிர்பார்த்து கொண்டிருப்போம். அவருக்கென்று வாழ்வோம். தெய்வ சமூகத்தை நம்மை அர்ப்பணிப்போம். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. எங்களுடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது. ஆண்டவரே, இந்த பூமிக்குரிய வாழ்க்கை ஆண்டவரே கொஞ்ச நாட்கள் கொஞ்ச ஆண்டுகள் மாத்திரம் நாங்கள் பூமிக்குரிய வாழ்க்கையில இருக்கிறோம். ஆனாலும் இங்கே இருக்கிற நாட்கள் உமக்கு பிரியமாய் வாழ என் தகப்பன் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வீராக. எங்களுக்கு ஒரு நிரந்தரமான இடத்தை நீர் எங்களுக்காக ஆயத்தப்படுத்தி வைத்து வைத்திருக்கிறீர். அங்கு கடந்து செல்லும்படியாக நாங்கள் அங்கு கடந்து செல்ல கடந்து வருவதற்கு தகுதி உள்ளவர்களாக என் தேவன் ஒவ்வொருவரையும் மாற்றுவீராக. எங்களுடைய வாஞ்சையும் விருப்பமும் அப்பா அப்படியாக இருக்கட்டும் ஆண்டவரே. உங்களை குறித்துள்ள சிந்தனையிலும் அப்பா நினைவுகளிலும் இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில வாழ்ந்து இந்த பூமிக்குரிய ஓட்டத்தை ஓடி முடிப்பதற்கு யாவருக்கும் கிருபை செய்யும். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.